ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் பல்வேறு தகவல்கள் ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோன்னா, வீடு தேடி வரும் டிரைவிங் லைசன்ஸ் புதிய நடைமுறை வந்து இப்போ தமிழக அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. கடந்த 28/2/2024 முதல் அனைத்து ஓட்டுநர் உரிமங்களும் மற்றும் பதிவுச் சான்றுகளும் இனி விரைவு அஞ்சல் மூலமே அனுப்பி வைக்கப்படும். இந்த திட்டத்தை தான் தமிழக அரசு வந்து 2 நாட்களுக்கு முன்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இந்த நடைமுறையின்படி இனிமே வந்து நம்முடைய driving licence, registration certificate என்று சொல்லக்கூடிய அந்த RC card இரண்டுமே வந்து நம்ம நேரடியாக வந்து கையில் கொடுக்க மாட்டாங்க. அதே போல் ஷோரூமுக்கும் முன்ன மாதிரி நம்ம கொடுப்பாங்கள்ல, ஷோரூமில் பைக் வாங்கினா அந்த ஷோரூமுக்கு அனுப்பி வச்சுருவாங்கள்ல, நம்ம அங்கேலேருந்து அந்த RC book வாங்கிக்குவோம். அந்த மாதிரி இனிமேல் நடக்காது. நம்முடைய டிரைவிங் லைசன்ஸு மற்றும் RC book இரண்டுமே வந்து இனிமேல் நாம் விண்ணப்பிச்சா நம்முடைய வீட்டுக்கு தான் தேடி வரும். அதுக்கு நாம் என்ன செய்யணும்னா, டிரைவிங் லைசன்ஸ் விண்ணப்பிக்கும் போதே தனியாக அதுக்குன்னு 50 ரூபா கட்டணம் செலுத்தி நம்முடைய உண்மையான அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பரு சரியாக வந்து குறிப்பிட்டு அப்ளை செய்யணும். அப்படி வந்து ஒரு சில டைமில் அந்த தபால் வந்து நம்ம வீட்டுக்கு வரல, இல்லை அது தபால் வர்ற டைமில் நம்ம வீடு பூட்டி இருக்குது, நம்ம வெளியே போயிட்டோம் அப்படின்னா திருப்பி போய் நம்ம RTO ஆஃபீஸில் வாங்கிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக அப்படி வாங்க முடியாது. மீண்டும் நம்ம விண்ணப்பிக்கணும். அதுக்கே தனியாக ஒரு வெப்சைட்டு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. வாகன், சாரதி இது போன்ற 2 அப்ளிகேஷன் வந்து இருக்குது. அதில் நாம் மீண்டும் வந்து விண்ணப்பிச்சா அதுக்கான அந்த கட்டணத்தையும் செலுத்தினா நம்ம வீட்டுக்கே வந்து திருப்பி அனுப்புவாங்க. அதனால் எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்து தவறான தகவலை அட்ரஸ்லேயோ இல்லை மொபைல் நம்பரோ தவறாக வந்து கொடுத்துடக்கூடாது. இனிமேல் நம்ம டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணாலோ இல்லைனா வாகனம் பதிவு பண்ணாலோ இரண்டுமே வந்து சரியான அட்ரஸ் கொடுக்குறோமா என்னான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். இந்த நடைமுறை வந்து 2 நாட்களாக நடைமுறைக்கு வந்துடுச்சு. அதனால் இனிமேல் நம்ம டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணும்போது நம்ம வீட்டுக்கு தான் வந்து விரைவு தபால் மூலிமா தான் அனுப்பி வைப்பாங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.